மாமா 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 கேக்குறவள சொல்லுங்க மாமா, நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு சொல்லுங்க.
பாண்டி, என்ன யோசனை? கல்யாண தேதியை குறிச்சிடலாமா?
ஆமா பாண்டி சொல்லு. ஜோதி எப்ப எப்பன்னு காத்துட்டு இருக்கா, சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
அப்பா, என்னப்பா திடீர்னு கல்யாணத்தை பத்திலாம் பேசுறீங்க? இப்போ எனக்கு என்னப்பா அவசரம்?
ஏன் மாமா, என்ன பிடிச்சதா இந்த Dress எனக்கு வாங்கிட்டு வந்தீங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஏ சீக்கிரமா கல்யாணத்தை வச்சுக்கலாம் மாமா.
ஐயோ, இவங்க கிட்ட எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? இந்த Dress இவளுக்காக வாங்கிட்டு வரல, அது என் தமிழுக்காக வாங்கிட்டு வந்தேன். இவ வேற நடுவுல எடுத்து போட்டுட்டு உயிர் எடுக்கிறா. நம்ம இப்ப அப்பா அம்மாட்ட என்னத்த சொல்றதுன்னே தெரியலையே.
பாண்டி, எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லுப்பா, சீக்கிரம் சொல்லு, காத்துட்டு இருக்காருல்ல அப்பா.
அம்மா அப்பா, எனக்கு இப்ப கல்யாணத்துக்கு அவசரம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். ப்ளீஸ் என்னை கம்பல் பண்ணாதீங்க. இந்த மில்லு வேலையெல்லாம் முடியணும். இப்பதான் மில்லு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மில்லு கட்டி முடிச்சோன்னா என் கல்யாணத்தை பத்தி பேசிக்கலாம். அது வரைக்கும் பொறுமையா இருங்க, அப்படி தான் சொல்லுவேன்.
ஏன் பாண்டி, மில்லு வேலை பாட்டு அது பாட்டுக்கு நடக்கட்டும், அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? நம்மள்ட்ட காசு பணமா இல்ல, அது பாட்டு கட்டிட்டு இருப்பாங்க. நம்ம கல்யாணத்தை வச்சிருவோம்.
அம்மா பாருமா, பாண்டி மாமா ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, நீ பேசுமா. ஏப்பா பாண்டி, மில்லு வேலை நடந்தா என்ன, கல்யாணத்தை நடத்துவோம், நிச்சயம் பண்ணிக்குவோம், தேதி குறிச்சே ரெண்டு மாசம் ஆகும், அதுக்கப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலாம். இப்போதைக்கு சிம்பிளா நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம், என்ன சொல்றீங்க?
என்ன பாண்டி, நிச்சயதார்த்தனாவது வச்சுக்கலாமா?
அப்பா, உங்களை தட்டி பேசுறேன்னு மன்னிச்சுக்கோங்க. எனக்கு இப்போதைக்கு வேணாம். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போட்டும். தயவு செஞ்சு எனக்கு தொந்தரவு பண்ணாதீங்க. அது வரைக்கும் பொறுமையா இருங்க ப்ளீஸ். நான் வாரேன்.
இல்ல பாண்டி நில்லுடா, இந்தடா பாண்டி. என்னத்த பாண்டி மாமா இப்படி சொல்லிட்டு போறாரு? என்னை பிடிக்கலையா மாமாக்கு? பிடிக்காம Dress எல்லாம் எடுத்துட்டு வந்தாரு, என்னன்னே புரியலத்த. ஏ ஜோதி, நீ போட்டு மனசை குழப்பிக்காத. அவன் என்ன உனக்கு பிடிக்கலன்னு சொன்னானா இல்ல வேணான்னு சொன்னானா? அவன் கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி வைங்கன்னு சொல்றான். அவனுக்கு அந்த மில்லு கட்டுறதுல அவ்வளவு ஆர்வம், அந்த மில்லு கட்டி முடிக்கட்டும்னு நினைக்கிறான், வேற ஒண்ணும் இல்ல. நீ எதுக்கு இவளுக்கு வருத்தப்படுற? ஆமாடி ஜோதி, மதனி சொல்றது சரிதானே. பாண்டி உனக்கு பிடிக்கலையா சொன்னா கல்யாணத்தை தள்ளி வைப்போம் சொல்றான். என்னைக்கா இருந்தாலும் உனக்கு தான் பாண்டி, கவலைப்படாத.
ஆமா லட்சுமி, பாண்டி என்னைக்குமே ஜோதிக்கு தான். சரியா, நாங்க முடிவு பண்ணிட்டோம். அவனும் சரிங்கிற மாதிரி தான் பேசியிருக்கான். இந்த will mill முடியட்டும், கல்யாணத்தை பேசிக்குவோம். சரியா? சரி, நான் வெளியே போயிட்டு வரேன்.
லட்சுமி, ஜோதி, வருத்தப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும், சரியா? எம்மா, எனக்கு என்னமோ சந்தேகமாவே இருக்குமா. மாமா மூஞ்சே சரியில்லை. இந்த Dress நான் போட்டோன்னே மாமா மூஞ்சே மாறிடுச்சு. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குமா. ஜோதி, என்னடி சொல்ற? ஆமாம்மா, மாமாக்கு என்ன பிடிக்கலன்னு தான் நினைக்கிறேன். ஆசையா இருந்தா என்ன கல்யாணத்தை பத்தி பேசுறப்ப சந்தோஷமா என்கிட்ட பேசிருக்கலாமா, என்ன முகத்து கொடுத்து கூட பார்க்கலாமா மாமா. சரி சரி, நீ ஒன்னும் கவலைப்படாத. பாண்டிய எப்படி வரவழைக்குன்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. நாளைக்கு ஒரு இடத்துக்கு போறோம், வா. எங்கம்மா? சொல்றேன்டி, நாளைக்கு போறோம், வா.
ஏய் மச்சான், நான் இப்போ வில்லேஜுக்கு வந்துட்டேன்டா. நம்ம அப்புறமா மீட் பண்ணலாம், சரியா? பாய். பாட்டி, அப்படியே கொஞ்சம் போஸ் கொடு.
என்னடா அது பொட்டு பொட்டுன்னு சவுண்ட் கேக்குது? என்ன வெடியா வெடிக்கிற? பொட்டு வெடி மாதிரி சவுண்ட் கேக்குதே.
ஏ கிழவி, இது உனக்கு தெரியாதா? இதுக்கு பேர் தான் கேமரா, டிஎஸ்எல்ஆர் கேமரா. இதை வச்சு போட்டோ எடுக்கலாம்.
கேமராவா? என்ன போட்டோ புடிச்சு என்னடா பண்ண போற நீ?
ஆ, பொது கழிப்பிடத்துக்கு போட்டோ ஓட்ட போட்டோ இல்லையா, அதான் எடுக்கிறேன். ஆளை பாரு.
பட்டணத்துக்காரங்களுக்குலாம் வாய் குசும்புதான். இந்தாடி தமிழே, எங்கடி புறப்பட்ட?
தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி என்ன உனக்கு தரவா?
செருப்பு. என்னடி சொல்ற? அப்பத்தா நான் என் ஃப்ரெண்டு வீடு வரைக்கும் போறேன், நான் வாரேன்.
ஏய் தமிழ்ச்செல்வி, நானும் உன் கூட வரவா? எனக்கு இந்த ஊரை சுத்தி காட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நானே போய்க்கிறேன். உனக்கு ஊரை சுத்தி பார்க்கணும்னா உங்க அப்பாவை கூட்டிட்டு போ.
ஏமா தமிழ், என் மாவன் ஆசைப்பட்டு கேக்குறான்ல, ஊரை சுத்தி காட்டேன்.
நான் ஊரை சுத்தி பார்க்கலாம் போல, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போறேன். ஏண்டி அவன் தான் கேட்கறான்ல, கூட்டிட்டு போய் காட்டேன்டி, குறைஞ்சிடவா போற? அப்பத்தா நீ கொஞ்சம் வாயை மூடு, எனக்கு தெரியும்.
தமிழ் மாமனுக்காக கூட்டிட்டு போமா. ஏய் போயிட்டு வாடா கூலு.
ஐயோ இங்க என்ச தாங்க முடியலையே. அப்பனும் மௌனும் சேர்ந்துக்கிட்டு நம்ம உசுரில தான் வாங்குறாங்க. நான் வேற அவங்கள பார்க்க போறேன். இவனை எப்படி கழட்டி விடுறது? சரி வந்து தொலையட்டும்.
டேய் மவனே, இந்த தமிழ் குண்டம் கொஞ்சம் உஷாராவே இருடா. என்ன இப்படிதான் சுத்த வச்ச அந்த ஊரையே. அதனால அவ கூட பார்த்து போயிட்டு ஜாக்கிரதையா வா.
எப்போ நான் என்ன ஒன்ன மாதிரியா? நான் கூல் சுரேஷ்பா, நான் பாத்துக்கிறேன். வரட்டா? தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி என்ன உனக்கு தருவேன்? அச்சோ வில்லேஜ் is so hot. எப்படி இருக்கீங்க தமிழ்ச்செல்வி இங்கெல்லாம்?
ஏன் துரை எங்க இருந்து வந்தீங்க? அமெரிக்காவா ஆஸ்திரேலியாவா?
தமிழ்ச்செல்வி நீ ரொம்ப ஃபன்னியா பேசுற.
இந்த பாரு, பண்ணி கிண்ணிங்க செவுள்ள ஒண்ணு விட்டுருவேன்.
ஐயோ அது ஃபன்னிமா ஃபன்னி.
நீ இப்ப எதுக்கு என் பின்னாடியே வர? வெயில் ரொம்ப கொதிச்சா போ.
இல்ல இல்ல, இந்த வெயில்லாம் நான் பார்த்ததே இல்லையா, அதான் ரொம்ப வெயிலா.
இல்லையே, உங்க அப்பா சொன்னாரே, நீ ஏதோ விருதுநகர்ல சித்தாள் வேலை தானே பார்த்துட்டு இருந்தியாமே, கல்லு மண்ணெல்லாம் வெயில்ல தானே தூக்குவ.
அந்த கிழட்டு பையன் சொல்லிட்டானா? அப்படிலாம் இல்லையே, எங்க அப்பா ஏதோ தப்பா சொல்லியிருக்காரு.
சரி சரி, இதான் ஊரு, பார்த்துட்டு எல்லாம் போ. நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்.
ஏன் தமிழ்ச்செல்வி என்னையும் உன் ஃப்ரெண்டுக்கு இன்ட்ரோ பண்ணி கூட, நானும் அறிமுகம் ஆயிக்கிறேன், நானும் ஃப்ரெண்ட் ஆயிக்கிறேன்.
என் ஃப்ரெண்டு கண்டவங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டா, ஆஞ்சு புடு ஆஞ்சு.
நான் உன் தாய் மாமா தமிழ்ச்செல்வி, என்னை இன்ட்ரோ பண்ண.
ஐயோ இந்த சனியனை எப்படி கழட்டி விடுறது? தொத்திக்கிட்டே வருதே, இது அவங்க அப்பனுக்கு மேல இருக்கே, என்ன பண்ணலாம்? தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி. ஆ அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் தமிழ்ச்செல்வி. இது யாரு ஊருக்கு புதுசா இருக்கு?
நான் தமிழ்ச்செல்வியோட தாய் மாமா பையன், என் பேர் கூல் சுரேஷ்.
என்ன பேரே ஒரு மார்க்கமா இருக்கு. ஆமாக்கா, இது என் மாமா பையன்தான். இன்னைக்கு ஏதோ சந்தேகமா, அதை கேட்டு அனுப்புங்க.
ஏ தமிழ்ச்செல்வி, எனக்கு என்ன சந்தேகம்?
நீ தானே யார்கிட்டயாவது அறிமுகப்படுத்துன்னு சொன்ன. இந்த இந்த அக்காட்ட பேசிட்டு இருந்த வந்துடுறேன்.
ஏ தமிழ்ச்செல்வி நில்லு நில்லு.
ஏன்பா தம்பி என்ன சந்தேகம்?
ஒண்ணும் இல்ல ஆன்ட்டி, தமிழ்ச்செல்வி சும்மா சொல்றா, நான் போறேன்.
ஜெய், என்ன பார்த்தா என்ன ஆன்டி மாதிரியா இருக்கு, கிழவி மாதிரியா இருக்கே? அடிங்க.
ஆன்ட்டி ஆன்ட்டின்னு கூப்பிடாம பியூட்டி நான் கூப்பிட முடியும்?
அடிங்க. ஏண்டா வெளியூர்ல இருந்து வந்துட்டு எங்க ஊர்ல லந்த காட்டுறியா? உன்னை கல் எங்க?
ஐயோ தெரியாம சொல்லிட்டேன்க்கா, ஆளை விடுங்க நான் வாரேன்.
நம்ம ஊருக்கு வந்துட்டு நம்மளே கலாய்க்குதுங்க பாருங்க இதுங்களாம்.
தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி எங்க போனா? அப்பவே அப்பா சொல்லுச்சு இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துன்னு. இவ வேற மாதிரி இருக்கா, இரு வச்சுக்கிறேன்.
ஏங்க ஏங்க என்னாச்சு இவருக்கு? நம்ம வந்தோடனே திரும்பி பாத்துருவாரு, இன்னைக்கு ரொம்ப சோகமா இருக்காரு. ஏங்க ஏங்க.
வா தமிழு, எப்போ வந்த? வந்து உட்காரு.
நான் இப்பதான் வந்தேன். துரை என்ன நினப்புல இருக்கீங்க? கண்டுக்க கூட மாட்டீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தமிழு.
நீங்க ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்களா? எங்க மாமா பையன் லூசு என் கூடயே வந்துட்டாங்க. அவனை கழட்டி விட்டு வர லேட் ஆயிடுச்சு, கோச்சுக்காதீங்க. ஏங்க நான் இவ்வளவு சொல்றேன், என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க?
நம்ம வீட்டுல நடந்த ஜோதி விஷயத்த இவகிட்ட சொல்லாமா வேணாமா? சொன்னா இவளுக்கு சங்கடமா இருக்குமே, என்ன பண்றது? சொல்லாமலும் இருக்க முடியல.
ஏங்க ஏதோ உங்க மனசுல ஓடிட்டு இருக்கு, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. நீங்க இப்படி இருக்க மாட்டீங்களே, என்னாச்சுங்க?
தமிழு, நான் ஒன்னு சொல்லுவேன், நீ கோவப்படக்கூடாது.
சரி சொல்லுங்க.
தமிழு, எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என் அத்தை பொண்ணு ஜோதி இருக்குல்ல, அவளை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இன்னைக்கு காலைல என்கிட்ட கேட்டாங்க, உனக்கு சம்மதமான்னு. ஏ தமிழு, எதுக்கு இப்ப அழுவுறே? இந்தாடி, நான் இப்ப என்னத்த சொல்லிட்டேன்?
இன்னும் என்னத்த சொல்லணும்? அதான் சொல்லிட்டீங்கல்ல, உங்களுக்கு கண்ணாடம் பேசி முடிச்சிட்டாங்கல்ல.
இங்க பாருடி கிறுக்கி, கல்யாணம் பேசிலாம் முடிக்கல, என்கிட்ட சம்மதமான்னு கேட்டாங்க, அம்புட்டு தான். அதுக்கே நீ இப்படி அழுவுற?
சம்மதமான்னு கேட்டா என்ன? கல்யாணத்தை பத்தி பேசினா எல்லாம் எல்லாம் ஒண்ணுதான். நீங்களும் உங்க அப்பா பேச்ச மீற மாட்டீங்க. எப்படியும் ஜோதியை தான் கல்யாணம் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும். நான் அவ்வளவுதான்.
இதுக்கு தாண்டி உன்கிட்ட சொல்லாமா வேணாமான்னு யோசிச்சேன், ஆனா உன்கிட்ட மறைக்க முடியல, அதான் சொன்னேன். நீ இப்ப கண்ணை தொட, நான் சொல்றத முழுசா கேளு.
சொல்லுங்க.
நீ இப்ப கண்ணை தொடைக்கலன்னா நான் போயிடுவேன் தமிழு. நீ அழுதா எப்படி இந்த மாமனுக்கு தாங்கும்? நான் புறப்படுறேன்.
சரி சரி, நான் அழ மாட்டேன். சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
தமிழு, எங்க அப்பாவும் அம்மாவும் கேட்டாங்க ஜோதியை கல்யாணம் பண்ணிக்க விருப்பமானு. அந்த கிறுக்கச்சி என்ன பண்ணா தெரியுமா? நேத்து உனக்கு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை அவளுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்னு நினைச்சு எடுத்து போட்டுக்கிட்டா.
என்ன சொல்றீங்க? அந்த துணியை அவ எடுத்து போட்டுக்கிட்டாளா? அப்ப எனக்கு இல்லையா?
வீடு போய் தொலையுது, நான் உனக்கு புதுசா வாங்கி தரேன் சரியா? எங்க அப்பாவும் அம்மாவும் கேட்டதுக்கு நான் இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டேன். உனக்காக தான் தள்ளி போட்டிருக்கேன் தமிழ், சரியா? நான் வேணான்னு சொல்லிட்டேன், நீ ஒன்னும் கவலைப்படாத. நீ சீக்கிரமா உங்க வீட்டுல பேசு, நான் வந்து பேசுறேன். எங்க அப்பாட்டையும் அம்மாட்டையும் சொல்றேன் நம்ம விஷயத்தை பத்தி.
ஏங்க நிஜமாவே ஜோதி கழுத்துல நீங்க தாலி கட்ட மாட்டீங்கல்ல?
ஏ பைத்தியக்காரி தமிழ், உன்னை தவிர நான் யார் கழுத்துலடி தாலி கட்டுவேன்? நான் வேணான்னு சொல்லிட்டேன் சரியா? யார் தடுத்தாலும் நமக்கு தான் கல்யாணம் நடக்கும், நீ கவலைப்படாத. நீ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ உங்க வீட்டுல பேசு.
இங்க பாருங்க, நான் உங்களுக்கு மட்டும் தான் பொண்டாட்டி ஆவேன், வேற யாருக்கும் கழுத்து நீட்ட மாட்டேன். அப்படி ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா நான் உசுரோட இருக்க மாட்டேன், அப்படிதான் சொல்லிட்டேன்.
ஏண்டி நீ உசுரோட இல்லைன்னா நான் மட்டும் எப்படி இருப்பேன்? லூசு மாதிரி பேசாத. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்போம் சரியா? கவலைப்படாத.
ம் சரிங்க, எனக்கு நீங்க மட்டும் போதுங்க.
சரி தமிழ், அழுவாத. நீ அழுதா எனக்கு தாங்காது சரியா?